Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் மாதவிடாயின் போது பின்பற்ற வேண்டிய ஏழு விஷயங்கள். மாதவிடாய் காலத்தில் உடல் சோர்வடைவது என்பது வாடிக்கையான ஒன்று. அதிலும் ப்ரீமென்ட்ரல் சிண்ட்ரோம் பிரச்சனை இருப்பவர்களுக்கு டென்ஷன், படபடப்பு, தலைவலி, கை கால்வலி போன்ற பிரச்சனைகளும் சேர்ந்து கொள்ளும். இது தவிர வாந்தி, செரிமான கோளாறு என ஐந்து நாளும் நரகம்தான். அந்த சமயத்தில் ஓய்வு என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. ஆனால் ஓய்வுக்கே நேரம் இல்லாமல் பரபரவென்று ஓடிக்கொண்டு இருக்கின்றோம். அதனால் மாதவிடாய் காலத்தில் இந்த விஷயங்களை ஃபாலோ செய்வது முக்கியம். நிறைய தண்ணீர் குடியுங்கள். பலர் பீரியட்ஸின் போது கழிப்பறையை பயன்படுத்துவதை எரிச்சலான ஒரு விஷயமாக நினைத்து அந்த நாட்களில் தண்ணீர் குடிப்பதை தவிர்ப்பார்கள். ஆனால் எவ்வளவுக்கு எவ்வளவு தண்ணீர் குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு வயிற்று வலி குறையும். தண்ணீருக்கு பதில் ஜூஸ்களையும் குடிக்கலாம். கால்சியம் சேர்த்து கொள்ளுங்கள். அந்த நாட்களில் கால்கள் இழுப்பதும் கிராம்ஸ் பிடித்து அடி வயிற்றில் அதிக வலியும் இருக்கும். அதனால் கால்சியம் நிறைந்த உணவுகளான பால், தயிர், வெண்டைக்காய், பாதாம் ஆகியவற்றை சாப்பிடுங்கள். மேலும் கண்டிப்பாக ஏதேனும் கீரைகளை சேர்த்து கொண்டால் படிப்படியாக இந்த பிரச்சனைகள் குணமடையும். சாக்லேட் சாப்பிடுங்கள். நாம் மகிழ்ச்சியாகவும் டென்ஷன் இல்லாமலும் இருக்க மூளையில் செரட்டோனின் என்ற அமில சுரப்பு அவசியம். டார்க் சாக்லேட்டுகளை சாப்பிடுவதால் செரட்டோனின் அதிக அளவு சுரக்கிறது. அதனால் மாதவிடாயினால் ஏற்படும் டென்ஷன், பதட்டம் குறைய சாக்லேட் சாப்பிடுங்கள். அதிக கொழுப்பு வேண்டாம். அதிக கொழுப்புள்ள வெண்ணெய், கிரீம் போன்ற உணவுகள் பெண்களின் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை தூண்டிவிடும். மாதவிடாய் காலத்தில் இதனால் அதிக இரத்தப்போக்கு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஃபைபர் அதிகம் சேர்த்துக் கொள்ளுங்கள். மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் செரிமான பிரச்சனையால் பலர் சாப்பிடவே மாட்டார்கள். சாப்பிடாமல் இருப்பதால் கிராம்ஸ் தான் அதிகம் வரும். அதனால் உணவில் பட்டாணி, கோதுமை, ரெட் பீன்ஸ், அவகோடா, கொய்யா, பிராக்கோலி போன்றவற்றை சேர்த்துக்கொள்ள ஃபீல் ஃப்ரீயாக உணர்வீர்கள்.
வைட்டமின்களை தவிர்க்காதீர்கள். வைட்டமின் பி சிக்ஸ் நமது உடலில் ஏற்படும் ஹார்மோன் பிரச்சனைகளை சரி செய்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. ப்ரீ மென்ட்ரல் சிண்ட்ரோமை குறைக்கிறது. வைட்டமின் டி எலும்புகளை வலுவாக்குகிறது. மிகவும் முக்கியமாக மாதவிடாய்க்கு முன்பு மேற்கூறிய வைட்டமின் சத்துக்கள் அதிகம் இருக்கும். ஆரஞ்சு, நட்ஸ் வகைகள், வாழைப்பழம், மீன், தர்பூசணி, கீரை போன்றவற்றை சாப்பிடுங்கள். வலி இல்லாத மாதவிடாய்க்கு தயாராக இந்த வைட்டமின்கள் தேவை. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் மாதவிடாயின் போது பின்பற்ற வேண்டிய ஏழு விஷயங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.